Cinefield.com. Entertainment is what we do. What we do. What.
குமுதவள்ளியை தேடி போனதால்தான் கபாலி வீக் ஆனாரா? கபாலி படம் சென்னை ரசிகர்கள் உட்பட பலருக்கும் ஏமாற்றம் கொடுத்திருந்தாலும் கூட புதிய ரஜினியை பார்க்க விரும்பியவர்களுக்கு லட்டு சாப்பிட்டது போலதான் இருக்கிறது. அவர்கள் எங்களுக்கு இந்த ரஜினியையும் பிடிச்சிருக்கு என்றுதான் கூறுகிறார்கள். அதே சமயம் டிபிக்கல் ரஜினி படமாக இது இல்லாமல் போனது எப்படி என்ற ஆய்வுகளும் களை கட்டியுள்ளன. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக கருத்துக்களை கொட்டி வருகின்றனர். அந்த வகையில் கபாலி படம் தொய்வாக இருக்கும் ஃபீலிங் வர என்ன காரணம் என்பது குறித்து பலரும் கருத்துக்களை கூறி வருகின்றனர். அதிலிருந்து சில உங்களுக்காக.
Cinefield.com.
மனைவியை தேட இவ்வளவு சிரமமா? கபாலி ஒரு பவர்ஃபுல் மனிதர். அவரிடம் இல்லாத ஆள்பலமோ வசதியோ இல்லை. ஆனால் தனது மனைவியை தேட அவர் கடுமையாக சிரமப்படுவது போலவும் நீளமாக அந்த காட்சிகளை அமைத்ததுதான் மிகப்பெரிய பலவீனம். உயிருடன் இருப்பது கூடவா தெரியாது? கபாலியின் மனைவி குமுதவள்ளி உயிருடன் இருப்பது ஒருவருக்கு கூடவா தெரியாமல் போய்விட்டது? குறிப்பாக அவரது உயிர் நண்பர்களுக்கு கூட தெரியாமல் போயிருக்க எப்படி வாய்ப்புள்ளது என்பதே பலரின் கேள்வி. தேடலில் ஏன் குழப்பம்? அவரது மனைவி உயிருடன் இருப்பதை தெரிந்து வைத்திருந்த நபர் எந்த வகையிலாவது அதை கபாலி காதுக்கு கொண்டு போயிருக்க முடியுமே, அதில் எப்படி குழப்பம் வந்தது? அதைவிட மனைவியை தேட கபாலி சிரமப்படுவது போல காட்சிகள் வைத்ததுதான் படத்தை பஞ்சராக்க விட்டது. இது டான் படமா இல்ல மனைவியை தேடும் படமா? படத்தின் தொடக்க காட்சிகளை தவிர்த்து பார்த்தால் பாதி படத்திற்கு தனது மனைவியை கபாலி தேடுவது போலவே இருக்கிறது. இவ்வளவு நீளம் தேவையா? இதை பார்க்கவா படத்திற்கு வந்தோம் என்று பலரும், குறிப்பாக ரஜினி ரசிகர்கள் அலுக்கும் நிலை ஏற்பட்டுவிட்டது.
Cinefield.com.
மகளிடம் உற்சாகம், மனைவியை தேடுவதில் மந்தம். அதைவிட மனைவி உயிருடன் இருப்பதாக தெரிந்தும் தனது மகளிடம் வா இப்போதே போகலாம் என்று அவர் துள்ளி குதிக்க, எப்படிப்பா உடனே என்று மகள் என்று கேட்க, கபாலி மகளா நீ என்று அவர் கேட்பதிலும் லாஜிக் இருக்கிறது. கபாலி மகள் என்றால் எல்லாம் நினைத்ததும் முடியும் என்றால் கபாலி மனைவியை கண்டுபிடிக்க மட்டும் ஏன் இவ்வளவு பெரிய இழுவை என்ற கேள்விக்கு ரஞ்சித் தான் பதில் சொல்ல வேண்டும். விறுவிறுப்பாக்கி இருக்க வேண்டாமா? இப்படி ஏகப்பட்ட ஓட்டைகள் படத்தில் இருப்பதால் தான் படம் பெரும் தொய்வை சந்தித்து விட்டதாக ரசிகர்கள் உட்பட பலரும் கூறுகின்றனர். அதையெல்லாம் தவிர்த்து காட்சிகளை விறுவிறுப்பாக்கி இருந்தால் நிச்சயம் கபாலி வரலாறு படைத்திருக்கும் என்பது ரசிகர்களின் எண்ணம்.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
Cinefield.com. Entertainment is what we do. What we do.